வணக்கம். துக்ளக் வாசகர்களின் சங்கநாதம் முன்னூத்தி அறுபது டிகிரி அலசல். ஒவ்வொரு நாளும் தொலைக்காட்சியில் அரசியல் விவாதங்கள் என்கிற பெயரில் உண்மைகள் மறைக்கப்படுவதையும் பொய்கள் பரப்பப்படுவதையும் நாம் காண்கிறோம். மறைக்கப்பட்ட உண்மைகளை உணர்த்தவே இந்த நிகழ்ச்சி. நிகழ்ச்சியில் இன்று என்னுடன் டாக்டர் பரமேஸ்வரன் இருக்கிறார். வணக்கம் சார், வாங்க.
வணக்கம் மேடம். வணக்கம்.
இன்னைக்கு வந்து பிஜேபி முன்னூறு இடங்களுக்கு மேல் மூன்றாவது முறையாக ஜெயிக்க வெற்றி வாய்ப்பு இருக்குன்ட்டு கருத்து கணிப்பு இருக்கு, சாத்தியமா அது அப்படின்ற பத்தி தான் இப்ப தலைப்பு. ஆஹ் ஆனா தலைப்பு தான் அதுதான். ஆனா அதுக்கு நடு கேள்வி என்னன்னா, இப்ப அந்த பிரச்சாரத்துல கட்சி பதினாலுலயும் இல்லை பத்தொன்பதுலயும் இல்லை, திடீர்னு எழுப்பப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, இதுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல கச்சத்தீவை பத்தி பிஜேபி மேனிபெஸ்டோல இருக்கு.
ஏன் அந்த காரணம் என்ன?
ஆனா இப்ப அதை பத்தி பேசுறதுக்கான முக்கியமான காரணம் வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற சூழ்நிலை தான். தமிழ்நாட்டுல வந்து ஸ்டாலின் ஒவ்வொரு மீட்டிங்ல பேசும்போதும் என்ன சொல்றாரு, கச்சத்தீவு மீட்கப்பட வேண்டும், அதனால கச்சத்தீவு இல்லாததுனால மீனவர்களுக்கெல்லாம் பெரிய வாழ்வாதாரமே இழந்து தவிக்கிறார்கள், மீனவர்களை பற்றி எந்த கவலையும் மத்திய அரசு எடுத்துக்கொள்வதில்லை, தமிழ்நாட்டு மீனவர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள், இப்படியெல்லாம் சொல்லி சொல்லி ஏதாவது ஒரு நேரேட்டிவ் கொடுத்துட்டு இருக்கும்போது அந்த கச்சத்தீவினுடைய உண்மை நிலை என்ன அப்படிங்கிறத மக்களுக்கு புரிய வைக்க வேண்டியது இப்ப இருக்கிற அரசாங்கத்தோட மத்திய அரசாங்கத்தோட கடமையா போயிடுறது. இல்லைனாக்கா இவங்க சொல்ற பொய் தான் தெரியுமே ஒழிய உண்மையான நிலைமை என்ன, எந்த காரணத்துக்காக கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டது, யாரால் தாரை வார்க்கப்பட்டது, அதை நம்ம ரிட்ரீவ் பண்றதுங்கிறது அவ்வளவு ஈஸியான விஷயமா, இவ்வளவுதான் நம்ம பேசி ஆகணும். ஏன்னா கச்சத்தீவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல டிசைட் பண்ணிட்டாங்க அதை கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இருந்த சீஃப் மினிஸ்டர் கருணாநிதியும் சரி, அப்ப இருந்த பிரைம் மினிஸ்டர் இந்திரா காந்தி ரெண்டு பேருமே டிசைட் பண்ணிட்டாங்க அதை கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இருக்கிற கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நீ மத்திய மாநில அரசு தகராறா இதை மாத்தாதே அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட இருந்து கருணாநிதி கிட்டேருந்து ஒரு கலைஞர் கருணாநிதி கிட்டேருந்து ஒரு கன்ஃபர்மேஷன் வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எழுபத்தி நாலுல இது இது வந்து டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டது. அப்படி இருக்கும்போது எழுபத்தி நாலுல கொடுத்தாச்சு, எழுபத்தி ஆறுல அந்த மீனவர்களுக்கெல்லாம் அந்த இடத்துல போய் அந்த வலைகள் எல்லாம் காய வைக்கக்கூடிய ஒரு உரிமை கூட அவங்களுக்கு மறுக்கப்பட்டு விட்டது. அந்த இடத்துக்கு அவங்க போகவே முடியாது அப்படின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டதுக்கு அப்புறம் இப்ப நாற்பது வருஷத்துக்கு அப்புறமா ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு. ஐம்பது வருஷத்துக்கு அப்புறமா அதை போய் நீ மீட்டெடு அப்படின்னு சொல்லிட்டுனா அது எப்படி சாத்தியமாகும்? இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டுனா ஒரு டிப்ளமேட்டிக் மூவா தான் இருக்க முடியும். ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு ப இது இடங்களையெல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம திருப்பி எடுக்கிறது அவ்வளோ ஈஸியா இருக்காது. சண்டை போட்டு எடுக்க முடியாது, இல்லை ஃபோர்ஸ் பண்ணி வாங்க முடியாது. நம்ம அவங்கள்ட்ட டிப்ளமேட்டிக் மூவ் தான் பண்ணணும். டிப்ளமேட்டிக் மூவ்ல தான் பண்ணி அவங்களுக்கு அவங்களுடைய பொருளாதாரத்தையும் வளர்த்து அவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு, அப்போ எங்க மக்களுக்கும் நாங்கள் அந்த இடத்துல போய் ஓரளவுக்கு அந்த இடத்த யூஸ் பண்றதுக்கான வசதிகளை பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்டு அதுதான் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் நம்ம உண்மையான நிலைமை. அதைத்தான் பிஜேபி பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதனால அந்த விஷயங்கள் அதுக்கு கொஞ்சம் வருஷங்கள் ஆகும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏன் கச்சத்தீவு பேசப்பட்டது அப்படின்னா இதுதான் முக்கியமான காரணம்.
ஆமா. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பார்க்கணும்னா, இந்த பிஜேபி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரே ஒரு மீனவர் தான் இறந்ததா நான் கேள்விப்பட்டேன். அதுக்கு முன்னாடி நிறைய மீனவர்கள் இறந்திருக்காங்க. அண்ட் நிறைய பேர் தண்டிக்கப்ப தண்டி தண்டிக்கப்பட்டிருக்காங்க.
ஆமாம், அடிக்கடி
அந்த நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஆட்சிக்கு வந்த உடனேயே ஒரு அஞ்சாறு தூக்கு தண்டனை கைதிகளை விடுவிச்சாரு அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ இதெல்லாம் கமெண்டபிள் பர்ஃபார்மன்ஸ்.
உண்மைதான்,
இதெல்லாம் கமெண்டபிள் பர்ஃபார்மன்ஸ்.
உண்மைதான் அது.
இதெல்லாம் பாராட்டுறதுக்கு மனசு வரலைனாலும் தூத்தாம இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. அடுத்தது என்ன கேட்குறாங்கன்னா, சீனா வந்து அருணாச்சல பிரதேசத்துல முப்பது கிராமங்கள்ல உள்ள புகுந்துருச்சு, ஆஹ் பெயர் மாற்றம் செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு உங்களோட பதில்?
நாளைக்கு சீனா வந்து நாளைக்கு சீனா வந்து இந்தியாவுக்கு ஜிங் ஜாங்னு ஒரு பேர் வச்சிருதுன்னு வச்சுங்க, உடனே அதனால இந்தியா முழுக்க சீனாவுக்கு போயிடுது அப்படின்னு அர்த்தமாயிடுமா? என்ன ஒரு மடத்தனமான ஒரு ஆர்குமெண்ட். அருணாச்சல பிரதேஷ் இந்தியாவில தான் இருக்கு, அருணாச்சல பிரதேஷ் இந்தியாவில தான் இருக்கு.
நல்லா இருக்கு.
இப்ப ரொம்ப பலமான பகுதியா இருக்கு. நம்ம அந்த இடத்துல வந்து இப்போ ஏழு எட்டு ஏர்போர்ட்ஸ் டெவலப் பண்ணிருக்கோம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் எல்லாம் அதிகமா இருக்கு. இப்போ அந்த இடத்துல பெரிய ரோடெல்லாம் போட்டிருக்கோம். அருணாச்சல பிரதேசத்துக்கும் அஸ்ஸாமுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி பாலமே கொடுத்துருக்கோம். இவ்வளவு தூரம் பண்ணி அருணாச்சல பிரதேஷ் இப்ப இந்தியாவோட நல்லா மெர்ஜா இருக்கிற ஒரு நில நிலைமையில அந்த இடத்துல எந்த நிலத்தையும் எடுத்துக்கல அவங்க. அவங்க என்ன பண்ணாங்க, அருணாச்சல பிரதேசத்துல நாலு ஊருக்கு பேர் வந்து அவங்களோட சீன பேரை நாலு பேர் வச்சாங்க அப்படிங்கிறதுனாலயே அது அவங்களுக்கு சொந்தமானது ஆயிட முடியாது இல்ல.
கரெக்ட். அதான் சிங்சாங் பேர் நல்லா இருக்கே சார்.
இந்தியாவுக்கு தான் சொந்தம் அருணாச்சல பிரதேசம், இந்தியாவுக்கு தான் சொந்தம், பூர்ணமா இந்தியாவுக்கு தான் சொந்தம்.
அது கண்டிப்பா வெரி நியர் டேர்ம்ல அது ப்ரூஃப் பண்ணப்படும். அடுத்து வந்து பாஜக ஆட்சியில வளர்ச்சி அப்படிங்கிறதே இல்லை, கார்பரேட்டுகளுக்கு தான் வசதி வாய்ப்பு கொடுக்குறாங்க, எல்லாரும் இடி ஐடியை காட்டி மிரட்டி பணம் பறிக்கிறாங்க அப்படின்னு எவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டுக்கு பதில் எப்படி சொல்றது?
இல்ல நான் என்ன கேட்கிறேன், சரி திமுக இருக்கு, அதிமுக இருக்கு, இவங்கெல்லாம் போய் நாம் தமிழர் போய் எதிர்த்து ஏன் பேச மாட்டேன்றாங்க? நாம் தமிழர் கட்சியை பத்தி பேசலாம் இல்லையா? அதுவும் தான் ஆறு பர்சன்ட் வாங்கியிருக்கு அப்படின்றாங்க. அதை பத்தி பேசுறதே இல்லையே. ஏன் பிஜேபியை மட்டும் எதிர்த்து பேசுறாங்க? பிஜேபியை பத்தி எதிர்த்து பேசுறாங்க முழுக்க முழுக்க திமுக முழுக்க முழுக்க டார்கெட் பண்றது பிஜேபியை தான் பண்றது அப்படின்னு சொன்னா அதனுடைய வளர்ச்சியை பார்த்து தானே அவங்க பிஜேபியை டார்கெட் பண்றாங்க. இதுக்கு முன்னாடி அது மாதிரி அவங்க டார்கெட் பண்ணலையே. அதனால எப்போ அவங்கள்ட்ட ஒரு டார்கெட் பண்றாங்களோ அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கணும், இது மாதிரி பிஜேபி வளர்ந்துட்டு இருக்கு, அதனால நம்ம அவங்கள வளர விட்டோம் அப்படின்னு சொன்னா விருட்சமா வளர்ந்துருவாங்க அப்படின்ற ஒரு பயம் இவங்களுக்கு இருந்திருக்கிறனால தான் இவங்க இப்ப பலவிதமான பொய்களை சொல்லி இது மாதிரி பிஜேபி இங்க ஒண்ணுமே வளரல அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருக்காங்க. ஆனா நீங்க ஸ்டாட்டிஸ்டிக்கலா ப்ரூவ் பண்ணணுமானா இல்ல. ஆனா நம்ம சர்க்கம்ஸ்டான்சியல் எவிடன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது அதிமுக என்ன சொல்றது, நாங்க இனிமேல் பிஜேபி ஏதாவது தவறு செய்தால் நாங்க அதை கண்டிப்போம், இது வரைக்கும் பண்ணதுக்கு வந்து நாங்க வந்து அப்ப பார்ட்னரா இருந்ததுனால நாங்க சொல்ல மாட்டோம் அப்படின்றாங்க. திமுக வந்து என்ன சொல்றது, பிஜேபி வந்து விட்டால் இந்தியாவில் அடுத்த எலெக்ஷனே நடக்காது, இதுக்கு ஜனநாயகமே படுகொலை செய்யப்பட்டு விடும். இவ்வளவு பெரிய விஷயம் ஒரு சின்ன பார்ட்டி அப்படின்னு இருந்ததுன்னா, வளராத ஒரு பார்ட்டினா இவ்வளவு எல்லாம் சொல்லவே வேண்டியது இல்லையா? அப்ப அப்ப எங்களுக்கும் அதிமுகவுக்கும் தான்ப்பா ஃபைட்டு, நாங்க ரெண்டு பேரும் போட்டுக்கிறோம், நாங்க ஜெயிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி விட்டுருப்பாங்க இல்லையா? அதுல இருந்தே தெரியறது இந்த வளர்ச்சி, பிஜேபியோட வளர்ச்சி அப்படிங்கிறது பெரிய அளவுல இருக்கு. ஆஹ் இவ்வளவு நாள் திராவிடர் பேசி இது வந்து பெரியார் மண்ணு அப்படின்னு பேசி, இது வந்து இங்க பெரியார் மண்ணுல எல்லாம் சமூக சமத்துவ சமூக நீதி தான் அப்படின்றதெல்லாம் பேசி இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தது. இப்ப மக்கள் விழித்து எழுந்து விட்டார்கள். அவங்க வந்து எங்களுடைய இது ஆன்மீக பூமி, அதோடு இல்லாம எங்களுடைய இது வந்து நாங்க தேசிய பார்வை கொண்டவர்கள் அப்படின்னு. இது எல்லாத்துக்கும் முக்கியமா பாத்தீங்கன்னா நாங்க சனாதனத்தை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லி இந்து தர்மத்தை ஒழிப்போம்னு பேசினாங்க இல்லையா? அந்த விதத்துக்கு பேசினது ஒரு பெரிய, அது நார்த் இந்தியாவில எல்லாம் பெரிய இம்பாக்ட் இருந்ததுன்னு சொன்னாலும் நம்ம ஊர்லயும் அது ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தி இருக்கும். ஏன்னா இது இந்து தர்மத்தை ஒழிச்சுட்டு இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்றது. ஸோ அந்த இது எல்லாமே சேர்ந்து மக்களுடைய இது பார்வையை மாத்தி இப்போ அது வந்து தேசியமும் தெய்வீகமும் அப்படின்ற மாதிரி மக்கள் பார்வை போய்விட்டது. என்ன பண்றது இருக்கு? அதனால பிஜேபி வளர்ந்துதான் இருக்கிறது, சந்தேகம் இல்லாமல் வளர்ந்து இருக்கிறது.
இவங்க காலங்காலமா இவங்க காலங்காலமா வெ- விதைச்சிட்டு வந்த இந்து வெறுப்பு இருக்கு இல்லையா, அது இன்னைக்கு மக்கள் மனசுல விருட்சமா வளர்ந்திருக்கு.
அண்ணாமலையுடைய அந்த நூ அண்ணே அண்ணாமலை
அது முக் அதுதான் உண்மை.
இவ்வளோ
அதுதான் இந்த தேர்தல்ல பிரதிபலிக்க போகுது.
கரெக்ட்.
அஹ் அடுத்து பாத்தீங்கன்னா எண்பத்தெட்டாயிரம் கோடி அளவுக்கு ஐநூறு ரூபா நோட்டுகளை காணுமா சார் அஹ் அப்படின்னு ஆர்பிஐ புகார் சொல்லியிருக்கான். எவ்வளவு பெரிய கம்பளியில வடிகட்டின பொய் இது.
வடி வடிகட்டின பொய், என்ன ஜமக்காலத்தில் வடிகட்டின பொய் இது வந்து என்ன.
அதான் ஜமக்காலம் ஓல்டு ஃபேஷன் ஆயிடுச்சு, அதனால புதுசா கம்பளியில குடிக்க.
அதனால இந்த ஏன்னா ஜமக்காலத்தில் வடிகட்டின பொய்ங்கிறது எதுக்காக ஃபேமஸ் அப்படின்னு சொன்னா, கருணாநிதி அதை ரொம்ப ஃப்ரீக்வெண்டா யூஸ் பண்ணுவாராம். அதனால அவரோட ஜமக்காலத்தையும் நம்ம ஞாபகப்படுத்திக்குவோமே அப்படிங்கிறது தான், வேற ஒன்றும் இல்லை.
கரெக்ட்.
அதனால இதுல வந்து ஆர்பிஐ ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கு, இது வந்து பொய்யான தகவல் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு ஆர்டிஐல ஆர்டிஐ ஆர்டிஐல ஆர்டிஐல நான் கொடுத்து நான் அது அதனால பெறப்பட்ட தகவல் அப்படின்னு யாரோ ஒருத்தர் போட்டிருக்காரே ஒழிய அது நான் எவ்வளவு தூரத்துக்கு நம்பகத்தன்மை உள்ளதுன்றது தெரியாது.
ஆமா. அவங்க அவங்க வந்த நம்பர்
ஆனா அதுக்கு ஆர்பிஐ ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க, இது அத்தனையும் பொய்யான விஷயம்னு சொல்லிட்டு. நம்ம அதுக்கு மேல ஆர்பிஐ நம்ம நம்புவோம், பொய்யான ஆர்டிஐ தகவலை நம்ப மாட்டோம், அவ்வளவுதான்.
ஆ. அதான். அது மட்டும் இல்ல. அந்த அவங்க ஆர்பிஐல வந்த நம்பர்ஸ் எங்ககிட்ட இருந்த நோட்டுக்கும், இந்த காணாம போணுன்னு சொன்ன நோட்டுக்கும் டேலி ஆயிடுச்சு. எங்களுக்கு we got all the note பேக்ன்னு R B I அ பகிரங்கமா சொல்லியிருக்கு. ஸோ அதெல்லாம் அவன் இவங்கெல்லாம் நம்ப மாட்டாங்க. யாரோ ஒருத்தன் சும்மாவாவது சோசியல் மீடியால வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில பேசுறதெல்லாம் வச்சுட்டு பேச வேண்டியது தான். இவங்களுக்கு அ டிபேட்டுங்கிற பேர்ல சொ ஏதாவது சொல்லணும்ல. அதனால தான். அடுத்தது இப்போ இன்னொரு த த இதுல வந்து அ தலைப்பு என்னன்னா, அதிமுக தலைவர் எடப்பாடி தேர்தல் பிரச்சாரம் எப்படி இருக்கு? வெற்றியை கொடுக்குமா எடப்பாடியின் பரப்புரை உக்தி அப்படின்னு தே- தேர்தல் தலைப்பு. அ மறுபடியும் அவ- தேர் தலைப்பு என்னமோ அதுதான். ஆனா வர்றதெல்லாம் கச்சத்தீவு தான். கச்சத்தீவை மீட்க பிஜேபி ஒன்றும் செய்யல, காங்கிரஸும் ஒன்றும் செய்யல அப்படின்னு சொல்றாங்க. ஏடிஎம்கே செஞ்சிருமோ ஏதாவது?
இல்ல இல்ல, இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா, கச்சத்தீவு தார வார்த்தது காங்கிரசும் திமுகவும். அதனால இப்போ என்னன்னா, நீங்க நீங்க அவங்க தாராளமா கொடுத்துருவாங்க, அதுக்கப்புறம் அதை போய் எடுத்துட்டு வாப்பா, எடுத்துட்டு எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னாக்கா பிஜேபி ஒன்றும் செய்யல, காங்கிரஸ் ஒன்றும் பண்ண பண்ணலன்னா காங்கிரஸுக்கு பண்ற எண்ணம் இருந்திருந்தா அதை கொடுத்தே இருக்காது. அதனால காங்கிரஸ் வந்து அதை பண்ணாது, பிஜேபி பண்ணும், பண்ண பண்றதுக்கான முயற்சிகளை செய்யும். ஆனா என்ன அப்படின்னு சொன்னா, ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி கொடுக்கப்பட்ட ஒரு பிரதேசம் வேறு ஒரு நாட்டுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பிரதேசம். அந்த பிரதேசத்தை திருப்பி மீட்கிறது அப்படிங்கிறது வந்து நம்ம சண்டையெல்லாம் போட்டெல்லாம் மீட்க முடியாது. நம்மளுடைய நட்பு நாடு அது. அந்த நட்பு நாடுகிட்ட நம்ம விரோதத்தையும் காமிக்க முடியாது. அது வந்து வேற அரசியல் முறையில வேற மாற்றங்களை ஏற்படுத்தும். அவர்கள் நம்மளுடைய விரோதிகளோட அந்த நட்பு பாராட்டுவதற்கான வழிமுறைகளை அது ஏற்படுத்தி விடும். அதெல்லாம் பண்ண முடியாது நம்ம. அதனால அவங்கள்ட்ட ஃப்ரெண்ட்லியா இருந்து அவர்களுடைய வள பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்தி அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட அப்பா எங்க ஊர் மக்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க மீனவர்கள்லாம், அதனால அவங்க அந்த கச்சத்தீவுல போய் அவங்க அதை யூஸ் பண்ணிக்கிறதுக்கான உரிமைகளை அவங்களுக்கு பூர்ண உரிமையை நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டு அதை வாங்க முடியும். அதை வாங்கலாம். ஆனா அதுக்கு டைம் ஆகும். டிப்ளமேட்டிக் எஃபர்ட் நிச்சயமா போடப்படும்.
ஆமா. காங்கிரஸ் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, காங்கிரஸ் அடகு வச்சுட்டு அந்த ரசீதை தொலைச்சிட்டாங்க சார். அதனால இப்ப மீட்க முடியாம போயிடுச்சு.
இல்ல இல்ல அடகெல்லாம் வைக்கல, காங்கிரஸ் பத்திரம் எழுதி கொடுத்துட்டாங்க, நீ உங்களுக்கு தான் அது வித்துட்டாங்க, அதை உங்களுக்கு தான் அது அப்படின்னு சொல்லி தானமா தானமா கொடுத்துட்டாங்க.
சேலே பண்ணிட்டாங்க, சேலே பண்ணிட்டாங்க.
அது என்ன பண்றது? நேரு வந்து ஜவஹர்லால் நேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுலயே சொல்லிட்டாரு, இந்த ஒரு பீஸ் ஆஃப் லேண்ட் அங்க ஒண்ணுமே இல்லை, அது பேரன் லேண்டு, அதை பத்தி எனக்கு ஒன்றும் கவலை இல்லை அப்படின்னு. அவர் முப்பத்தாறாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸே பேரன் லேண்டு, அது சீனா எடுத்துன்னு போட்டுன்னு சொன்னவர் அவரு. இத்தனை இத்தனை சின்ன இது இருநூத்தி நாற்பத்தி எட்டு ஸ்கொயர் கிலோமீட்டருக்கெல்லாம் அவர் அதை பத்தி கவலைப்படுவாரா? அதனால அவர் சொல்லிட்டாரு.
ஆ.
அதுக்கப்புறமா இந்திரா காந்தி நாங்க வந்து அதை பத்தி கவலைப்படலை, ரொம்ப சின்ன லேண்டு, அது வந்து எந்த விதமான உபயோகமும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால காங்கிரஸ் அதை மீட்டெடுக்க எடுக்கிறதுக்கு எந்த விதமான முயற்சியும் பண்ணாது. பிஜேபி அது மீட்டெடுக்கிறதுக்கான முயற்சிகள் பண்ணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் காங்கிரஸ் திமுகவும் ஆட்சி புண்ணிய போது கூட அப்போ கச்சத்தீவை மீட்பதற்கான எந்த விதமான முயற்சியும் செய்யலை அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது.
ஆனா அதான் ஆமா. இதெல்லாம் காங்கிரஸ் ஒத்துக்கவே ஒத்துக்காது. அது காங்கிரஸ் பிரதிநிதின்னு ஒருத்தர் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு, இதயத்தை பேர்ல வச்சுண்டு. அவர் சொல்றது என்னன்னா, ஆஹ் இதெல்லாம் ஒத்துக்கவே மாட்டாரு. ஆனா அபாண்டமா பழி போடுறது எப்படின்னா சொல்றாரு, பெங்களூர்ல நடந்த குண்டு வெடிப்பு இருக்குல்ல அந்த ஹோட்டல்ல, அதுக்கு வந்து பிஜேபியோட ஆள் தான் காரணம் அப்படின்னு அது யாரோ சாட்சி சொல்ல வந்தவனை அவன் மேலேயே பழி போட்டுற வேண்டியது, அவன் தான் காரணம். அதே மாதிரி இங்க கோயம்புத்தூர்ல கார் இது, அதுவும் பிஜேபி தான் காரணம். அப்படியே நான் கேட்டுட்டே இருக்கேன். ஆனா யாருமே அந்த நெறியாளர்கள் கூட சரி, அதை வந்து நான் வந்து இல்ல தவறான தகவல், நீங்க அதை சொல்லக்கூடாதுன்னு அவரை வந்து க க- கட்டுப்படுத்தவே இல்லை. அப்போ என்ன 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 உங்க மைண்ட்ல என்ன அஜெண்டா இருக்கு?
இல்ல அதுல இல்ல அதுல இல்ல அதுல முதல்ல அரெஸ்ட் பண்ண பிரைம் அக்யூஸ்ட் சொல்லி ஒரு மூணு பேர் அரெஸ்ட் பண்ணவங்க மூணு பேருமே ஒரு இஸ்லாமிய பேர் கொண்டவங்களா தான் இருந்தாங்க. இப்ப நாலாவதா ஒருத்தர் அவங்களோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி ஒருத்தரை பிடிச்சிருக்காங்க அப்படின்னும் போது அது ஹிந்து பேர் இருக்கிறதுனால அதை பிஜேபி ஆக்கிட்டாரு. அப்போ இந்த முதல் மூணு பேர் இருக்காங்க இல்லையா, அதெல்லாம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தான் பண்ணிட்டுன்னு சொல்ல முடியுமா? ஒரே ஒரு ஹிந்து பேர் இருக்கு அப்படிங்கறதுனால ஹிந்து வந்து அது பிஜேபியில மட்டும்தான் இருப்பானா? ஹிந்து பேரு காங்கிரஸ்ல இருக்கக்கூடாதா?
அது அதுதான் சார்.
திமுக இருக்கக்கூடாதா? அதிமுக இருக்கக்கூடாது? எதுல வேணா அவங்க இருக்க முடியும். அப்படி இருக்கும்போது ஒரு இந்து பேர் கிடைச்ச உடனே அதை பிஜேபின்னு சொல்றவங்க, நான் மூணு பேரு முஸ்லீம் பேர் இருக்கு இல்லையா, அந்த முஸ்லீம் பேரை பத்தி எதுவும் கேட்கலையே. அது ரொம்ப ரொம்ப
அதான் நாம தான் மவுத் நாம தான் மவுத் புளிச்சுதோ மாங்காய் புளிச்சுதோன்னு பேச மாட்டோம்ல.
ரொம்ப தவறான பார்வை.
ஆமா. இப்ப பாருங்க, திமுக அரசு புயல் நிவாரணம் கேட்டது, இப்போ ஒரு பைசா கூட வரல. கஜா புயலுக்கும் அதிமுக நிவாரணம் கேட்டது, பாஜக அரசு எதுவும் கொடுக்கல. ஆனா பாஜக அதிமுக பாஜக அரசு அரசை விமர்சிக்கவே மாட்டேங்கிறதுன்னு ஒரு விஷயம் இதுல நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். பாஜக அரசை அதிமுக விமர்சிக்கலன்னு நெறியாளருக்கு ஏன் இவ்வளவு கவலைன்னு எனக்கு தெரியல. ஒண்ணு, நீங்க அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க சொல்லுங்க.
இல்லை, இது வந்து திமுக வந்து அவங்களுடைய இதை இயலாமையே ஒத்துன்ட்டாங்க. இதுல எங்களால தி சென்ட்ரல் கவர்மெண்ட் பணம் கொடுக்கலன்னா எங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது, அந்த பணம் வந்தாதான் நாங்க கொடுப்போம். இதுக்கு முன்னாடி அவங்க எங்களுக்கு ஒரு தொள்ளா தொள்ளாயிரம் கோடி கொடுத்தாங்க. அந்த தொள்ளாயிரம் கோடி நாங்கள் உங்களுக்கு ஆறாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபாய் கொடுத்து முடிச்சுட்டேன். அதனால இதுக்கு மேல எங்களுக்கு கொடுக்கறதுக்கு பணம் இல்லை, நாங்கள் கொடுக்க மாட்டோம், நாங்கள் உங்களுக்கு எதுவும் பண்ண மாட்டோம் அப்படின்னு திமுக வந்து கை விரிச்சிருச்சு. ஆனா அதிமுக அப்படி பண்ணல. அதிமுக பண்ணும்போது அதை வந்து ஆயிரம் கோ அது எல்லா நிவாரண பணிகளையும் பண்ணியது, தன்னுடைய கஜானாலையும் தான் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆயிரம் கோடி ரூபா தான் அதுக்கு கஜா புயலுக்கு பணம் கிடைச்சது. இதுக்காக எதுக்காக போய் தன்னால பண்ண முடியும் அப்படின்னு ஒருத்தர் பண்ணிட்டு போயிட்டாரு, இன்னொருத்தர் என்னால பண்ண முடியாதுன்னு சொல்லி கையை விரிச்சுட்டாரு, அவருடைய கையாலாகத்தனத்தை காமிச்சிட்டாரு. இதுல போய் அது அவர் எதுக்காக பிஜேபி போய் மத்திய அரசை திட்ட வேண்டிய அவசியமே இல்லையே. அதுல
அதான் இப்போ அடுத்தது மறுபடியும் இங்க என்ன வந்துட்டாங்க, மறுபடியும் பிஜேபி வளர்ச்சிக்கு வந்திருக்காங்க. பிஜேபி வளர்ந்திருக்கிறது என்பதற்கு என்ன ரெக்கார்டு? சும்மா பப்ளிசிட்டி வச்சுக்கிட்டு வளர முடியுமா அப்படின்னு அதிமுக காரங்க கேட்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், பிஜேபி வளர்ந்திருக்கிறது இந்த தண்ணி எல்லாம் டிஎம்சி வச்சு அளப்பாங்களே சார், அந்த மாதிரி ஏதாவது வச்சு வச்சு அளக்கணுமான்னு எனக்கு தெரியல. நீங்க என்ன சொல்றீங்க?
பிஜேபி வளர்ந்திருக்கா அப்படின்னா ஒரு வளர்ச்சி ஒரு கட்சிக்கு எப்ப ஏற்படும்? அது நல்ல காரியங்கள் பண்ணினா ஏற்படும் இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும்போது பிஜேபி ஏன் வளர்ந்துருக்கு அப்படின்னு பார்க்குறோன்னா, ஒண்ணு இவங்க இந்த அத்தனை எதிர்கட்சிகளும் ஒரே அத்தனை எதிர்கட்சிகளையும் சேர்ந்து பிஜேபியை தாக்குதல் பண்ணுது அப்படின்னு சொன்னா அந்த முப்பது கட்சிகளுக்கு சமமான ஒரு கட்சியா தானே இந்த பிஜேபி இருக்கு. அப்போ அது ஒரு மிகத்தான் ஒரு மகத்தான ஒரு கட்சி தானே. அது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், அது செய்திருக்கிற காரியங்கள்னால பல நன்மைகள் மக்களுக்கு வளர்ந்திருந்தா ஏற்பட்டிருந்தா அதனால மக்கள் அதுக்கு ஆதரவு தெரிவிப்பார்கள், அது நேச்சுரல். ஸோ அப்படி பார்க்கும்போது பதினொன்னாவது இடத்துல எக்கனாமிக் ஸ்டே இதுல இருந்ததை இப்போ அஞ்சாவது இடத்துக்கு போயிட்டு இருக்கு, இன்னும் மூணு நாலு வருஷத்துல மூணாவது இடத்துக்கு போயிடும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்திருக்கு அப்படின்னு சொல்லிச்சுன்னா அது வளர்ச்சி. அதுக்கு நிச்சயமா மக்கள் இது பண்ணுவாங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் இவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கு மக்கள் ஓட்டு போடுவாங்க. அதே மாதிரி நார்த் ஈஸ்டுக்கு ஸ்டேட்ஸ் எல்லாம் வந்து இப்போ மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ஊர் மக்கள்லாம் அதுக்கு ஓட்டு போடுவாங்க. ஸோ இப்படி பார்க்கும்போது ஒட்டு மொத்தமா ஒரு ஒரு ஆல் இன்க்ளூசிவ் குரோத் அப்படிங்கிறது ஒரு அரசாங்கத்தால கொடுக்க முடியும்னா எந்த இடத்துல இருக்கிற மக்களும் அவங்களுடைய வளர்ச்சிக்கு தான் உதவியா இருப்பாங்க. அதோடு இல்லாம இவங்க மேல எந்த விதமான கரப்ஷன் கேசஸும் இந்த பத்து வருஷத்துல இல்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். ஏன்னா மக்கள் எல்லாம் பார்த்துட்டே இருக்கும்போதே என்னன்னா கரப்ஷன் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு சாதாரண விஷயம் போல எல்லாரும் ஏத்துட்டு இருக்கிற ஒரு காலகட்டத்துல எல்லாரும் they have been forced to accept corruption as a normal phenomenon அப்படிங்கிற ஒரு காலகட்டத்துல கரப்ஷனே இல்லாம ஒரு கவர்மெண்ட் ரன் பண்றது அப்படின்னு சொல்லிச்சுன்னா நிச்சயமா மக்கள் அவங்களுக்கு தான் போடுவாங்க. ஸோ அதனால இந்த பல விஷயங்கள்னால பிஜேபி வளர்ந்திருக்கிறது, தமிழ்நாட்டிலையும் மிகப்பெரிய அளவுல வளர்ந்திருக்கிறது. அண்ணாமலையுடைய அவருடைய அந்த ஆறு மாசம் நடைப்பயணம் இருநூத்தி நாற்பது முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் போயிட்டு வந்தது, அது மிகப்பெரிய உந்துகோலா இருந்திருக்கு. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது பிஜேபி வளர்ந்து இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்றிருக்கிறது. அது எவ்வளவு சீட்டு சீட்டா மாறும் அப்படிங்கிறது வந்து அது டிபேட்டபிள். ஆனா நிச்சயமா மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டிருக்கிறது. ரெண்டு பிரதான கட்சிகளான அதிமுகவையும் திமுகவையும் அது நிலைகுலைய வைத்திருக்கிறது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது.
ஏன் இவங்களே எத்தனை எத்தனை தொலைக்காட்சியில கருத்து கணிப்பு எடுத்தாங்க, அவங்கெல்லாம் சொல்லலையா? அந்த ஒரு பயம்தான் இப்ப இப்படி எல்லாம் பேச வைக்கிறது, வேற ஒண்ணுமே இல்லை.
இவங்களா பொய்யா கருத்து கணிப்பு கொடுத்துக்கிறாங்க, எல்லாத்துக்கும் பிஜேபி ஒண்ணும் ஜெயிக்காது ஒண்ணும் ஜெயிக்காதுன்னு.
இல்லையே, அதுதான் இல்ல, எல்லாத்துலயும் நிறைய ஜெயிக்கிறதா தானே கருத்து கணிப்பு வந்திருக்கு. எல்லா இதுலயும் நிறைய சேனல்ல கருத்து கணிப்பு பிஜேபிக்கு நிறைய எட்ஜ் இருக்குன்றதானே சொல்லியிருக்காங்க. இவங்கெல்லாம் ஒண்ணும் அப்படி இதெல்லாம்.
ஓகே,
அடுத்தது இப்ப இந்த காவி காவிரி நதிநீர் வாரியத்தை மோடி அரசு ஆணையமாக மாற்றியதுன்னு எனக்கு தெரிஞ்சு அது இந்த அமைச்சர்களே நதிநீர் ஆணையமா தானே இருந்தது, காவிரி மேலாண்மை ஆணையம் தானே இருந்தது அது.
இல்ல இல்ல அதாவது முதல்ல காவிரி நதிநீர் தீர்ப்பாயம்னு ஒண்ணு இருந்தது. தீர்ப்பாயம் ஒரு டூ தௌசண்ட் செவன்ல வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தீர்ப்பாயம் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டை கூட இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா திருப்பி அது ரிவ்யூ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த டூ தௌசண்ட் செவன்ல இருந்ததை திருப்பி ரிவ்யூ பண்ணி டூ தௌசண்ட் எயிட்டீன்ல சுப்ரீம் கோர்ட் ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஒன்று கொடுக்கறது, இந்தந்த இது ஷேரிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சமயத்துல இவங்க வந்து அந்த இதுக்கு மேல இது தகராறு வர வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக இது காவிரி நதிநீர் ஆணையம்னு ஒண்ணு ஃபார்ம் பண்றாங்க. அதுல வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெப்ரசன்டேஷன் இருக்கும், நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் ரெப்ரசன்டேஷன் இருக்கும். அதே மாதிரி எந்தெந்த ஸ்டேட்ஸ்ல எல்லாம் காவிரி நீர் பாயறதோ அந்த ஸ்டேட்ஸ்ல இருந்தெல்லாம் ரெப்ரசன்டேஷன் இருக்கும். இதுல இவங்க அதுல இருக்கிற அணை அணைகளுக்கும் கூட அந்த அந்த இதுல ஆணையத்தினோட கண்ட்ரோல்ல வந்துடும். நதிநீர் இது வந்து டிசைட் பண்றது, அந்த நதிநீர் டிஸ்ட்ரிபியூஷன் டிசைட் பண்ணிட்டோன்னா ஆணையம் ஒன்று சொல்லிட்டுனா அதுக்கு மேல வேற அப்பீல் கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு இது ஆணையம் ஒன்று உருவாக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. இது வந்து அந்த தீர்ப்புக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இனிமே எந்த த தகராறு வந்தாலும் எல்லாமே இந்த ஆணையத்தின் மூலமாக, அதே மாதிரி தான் முன்னாடி இருந்த வாரியம் மாதிரி இப்போ இந்த ஆணையம் அந்த விஷயங்களை தீர்ப்பு வழங்கும்.
இல்ல, நான் என்ன சொல்ல நான் என்ன நான் என்ன சொல்ல வரேன், இத்தனை வருஷமா இவங்க எதையுமே சாதிக்காத காவிரி பிரச்சனைய எத்தனையோ வருஷம் கருணாநிதி உண்ணாவிரதம் இருந்தாரு, ஜெயலலிதா அம்மா அம்மா எவ்வளவு முயற்சி பண்ணாங்க. அப்படி அவங்க எல்லாம் செய்ய முடியாததை பிஜேபி அரசு வந்துதான் காவிரி பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கண்டிருக்கு. அது எல்லாம் இவங்களுக்கு பேச மனசு வரல. ஏதாவது பேர் வச்சியா சோறு வச்சியான்னு பேச வேண்டியது ஒண்ணு. ரெண்டாவது, இப்போ காங்கிரஸ் ஆட்சி கர்நாடகால வந்திருக்கு. இந்த போன வருஷம் நாங்க தண்ணி கொடுக்க மாட்டோம்னு ஒத்த காலில் நின்று இருக்கு. அதை எதிர்த்து கேட்ட கேட்க துணிவு இருந்துதான் இப்போ கூட்டணியில இருக்கிற ஏடிஎம்கேக்கு சாரி dmk க்கு அது இல்லை. ஆனா இது எல்லாம் எதையாவது வச்சுட்டு பேர் வச்சியா சோறு வச்சியா இல்ல பேரை சரியா வச்சியா அந்த பேர் ஏன் வைக்கல, இதுதான் பேசிட்டு இருக்க வேண்டியது. ஆஹ் அதாவது என்ன சொல்றது, ஆஹ் பசிச்சவன் பழங்கணக்க பார்த்தான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கணக்கு தான் இது. ஆஹ் அடுத்தது வந்து இன்னொரு தலைப்பு, ஆஹ் நாளை தமிழ்நாட்டுக்கு வரும் பிரதமர் தென்னிந்தியா பாஜகவுக்கு தோல்வியைத்தான் தரும் அப்படின்னு முதல்வர் ஆஹ் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. யாருடைய கணிப்பு பதிக்கும் பலிக்கும் அப்படிங்கிறது தான் ஆஹ் தலைப்பு. ஆஹ் அதுல என்ன சொல்றாரு, ஒரு ஆஹ் முஸ்லீம் லீக் தலைவர் வந்து நாற்பத்தாறு ஆண்டுகளாக இல்லாத வேலை வாய்ப்பின்மை இப்ப இருக்கிறதா சொல்றாங்க. அது ஒண்ணு. ஆஹ் அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆஹ்
வேலை வாய்ப்புங்கிறது இப்போ வந்து இவங்களுடைய கணக்கு வித்தியாசமா இருக்கு. இப்போ வந்து நம்ம central government jobs and private sector jobs அப்படிங்கிற வந்து வேலைக்கு போயிட்டு வர்றதுங்கிறது ஒரு விஷயம். அதை தவிர சுய தொழில் அப்படிங்கிறது இன்னொரு விஷயம். ஏன்னா இப்போ பெரிய அளவுல வளர்ச்சியெல்லாம் ஏற்பட்டு இருக்கும்போது நிறைய பேர் சுய தொழில் பண்ணணும் அப்படின்றது எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த இதுல வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் அந்த மாதிரியான இதுதான் பண்றது, சுய தொழில் பண்ணுங்க அப்படின்றது. அதுக்காக பல திட்டங்கள் தீட்டி இருக்கிறது. அந்த திட்டங்கள் மூலமா நிறைய பேர் பல கோடிக்கணக்கான மக்கள் அதுல பெனிஃபிட் ஆயிருக்காங்க. இப்போ கூட நீங்க பாத்தீங்கன்னாக்கா அந்த ஜன்தன் அந்த முத்ரா ஸ்கீம் அது மூலமா பண்ணலாம். அது நிறைய பல லட்சக்கணக்கான மக்கள் அதுல வந்து பெனிஃபிட் ஆயிருக்காங்க. அதே மாதிரி செல்ஃப் ஹெல்ப் குரூப் இருக்கு, அது மூலமா நிறைய மக்கள் பெனிஃபிட் ஆயிருக்காங்க. இப்ப கூட இந்த விஸ்வகர்மா திட்டம் அப்படின்னு ஒண்ணு வந்திருக்கு. இந்த விஸ்வகர்மா திட்டத்து மூலமா பாத்தீங்கன்னாக்கா ஆர்டிசான்ஸ் அத்தனை பேருக்கும் அவங்களுக்கு ஒரு ஃபைனான்சியல் ஹெல்ப்பும் கொடுத்து அவங்களுக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட்டையும் பண்ண சொல்லி இது ரெண்டையும் பண்ணும்போது அவங்க அவங்க தொழில் முறையை பண்ணும்போது மிகச்சிறந்த தொழிலாளர்களாக வர முடியும் அப்படிங்கிறத, தொழில் முனைவோராக வர முடியும் அப்படிங்கிறதையும் பண்றாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணி பண்ணும்போது நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு நம்ம அந்த மரபுசாரா வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மரபுசாரா வேலை வாய்ப்பு மிகச்சிறந்த முறையில நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
ஓகே. அடுத்தது என்னன்னா, உடனே குஜராத் கலவரத்துக்கு போயிட்டாங்க. குஜராத் கலவரத்துக்கு மோடி தான் காரணம் அப்படின்ட்டு. ஆஹ் அதை பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். கருணாநிதியே சொல்லியிருக்காரு மோடி அதுக்கு காரணம் இல்லை, மோடி நல்லவர்ன்ற சர்டிபிகேட்டே ஒரு பேப்பர்லயே வந்திருக்கு, மோடி நல்லவர்னு சர்டிபிகேட் கொடுக்குது, அது ஒன்னே போதும் மோடி நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிறத வச்சு. அடுத்தது என்ன கேட்குறாங்கன்னா, இந்த மறுபடியும் பதினஞ்சு லட்சம் குஜராத் மொழியில பதினஞ்சு லட்சம் கொடுத்ததா ஆஹ் இருக்காமா அவர்கிட்ட ஃபை வீடியோ ஒருத்தர் சொல்றாரு. அப்படி இருந்தா அதை முதல்ல ரிலீஸ் பண்ணிட்டு அதை காமிச்சிட்டு போடணும் ஒண்ணு. ரெண்டாவது, குஜராத்காரங்களுக்கு நல்லா தெரியும், குஜராத்தி தெரியும், குஜராத்ல தான் தொடர்ந்து ஜெயிச்சுட்டே வராரு மோடி. அப்படி இருக்கிறப்போ குஜராத்காரங்களுக்கு புரியாத விஷயம் இவருக்கு இந்தியும் தெரியாது குஜராத்தும் தெரியாது, இவருக்கு என்ன புரிஞ்சுதுன்னு தெரியல. அப்படி புரிஞ்சு மக்களுக்கு இவர் கொடுக்கல கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்தி இருந்தாருன்னா மக்கள் ஏன் கேட்க மாட்டாங்களா? நீ கொடுக்குறேன்னு சொன்னியே ஏன் கொடுக்குறேன்னு கேட்க மாட்டாங்களா? மறுபடியும் தொடர்ந்து இவங்களை தேர்ந்தெடுப்பாங்களா அப்படிங்கிறது தான் என்னோட பதில்னு நான் சொல்றேன். இல்லைங்களா சார்?
இல்ல மேடம், நான் நான் என்ன சொல்றேன், பதினஞ்சு லட்சம் ரூபா ஏதாவது இவ்வளவு தூரத்துக்கு பெரிய அளவுல கருப்பு பணம் பதுங்கப்பட்டிருக்கிறது வெளிநாடுகள்ல, அந்த பணத்தை அத்தனையும் எடுத்துன்னு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டுனா அது ஆளாளுக்கு பதினஞ்சு லட்சம் ரூபா கொடுக்குற அளவு இருக்கும்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிச்சுன்னா, அந்த இவ்வளவு பெரிய மேக்னிடியூட் ஆளுக்கு ஆளுக்கு ரெண்டு ரூபா கொடுக்குறபடி இருக்கும்பா அப்படின்னா அது என்னையா பெரிய விஷயம் அப்படின்னு கேட்போம். பதினஞ்சு லட்சம் அப்படின்னு சொல்லும் போதுதான் ஒருத்தருக்கு அதனுடைய மேக்னிடியூட் எவ்வளவு தூரத்துக்கு கருப்பு பணம் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது அந்த இது வந்து அவங்களுக்கு புரியும். அதே மாதிரி தான் இப்ப நம்ம இதுல சொல்றோம், தமிழ்நாட்டுக்கு எட்டு லட்சம் கோடி கடன் இருக்கு அப்படின்னு சொல்லி, அது ஆளாளுக்கு ஒரு மூணு லட்சம் கோடி ஒவ்வொருத்தர் தலையிலையும் கடன் சுமை இருக்கிறது அப்படிங்கிறோம். அதனால நாளைக்கு என்ன, நான் இப்ப இதுல வந்து பத்திரத்துல லோன் பத்திரத்துல வந்து நம்மள்ட்ட கையெழுத்த வாங்கிட்டு போக போறாங்க, அதெல்லாம் இல்லையே. அதாவது ஒரு எவ்வளவு தூரத்துக்கு கடன் வாங்கியிருக்கு நம்ம தமிழ்நாடு அரசாங்கம், எவ்வளவு மோசமா நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்றதுக்கான ஒரு விஷயம்தான். போன வருஷம் ஒன்றரை லட்சமா இருந்தது, இந்த வருஷம் மூணு லட்சம் ஆயிடுத்து அப்படிங்கிறத சொல்லும் போது எவ்வளவு கடன் வாங்கியிருக்காங்க, அதுல வளர்ச்சி ஒன்றும் இல்லையே அப்படின்றது காமிக்கிறதுக்கான ஒரு விஷயம்தான் அது. அதனால இதை பத்தி பெருசா பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. அது கூட ஏதோ ஒரு மீட்டிங், இது வந்து அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில நாங்க பதினஞ்சு லட்சம் ரூபாய் பெற்று தருவோம் ஒவ்வொருத்தருக்கும் அப்படின்லாம் சொல்லலை. ஏதோ ஒரு மீட்டிங்ல பேசியிருந்தார் அப்படின்னு சொன்னாலும் இதுதான் அவர் பேசியிருக்காரு. நாங்க அந்த பணம் முழுக்க வாங்கினா அதை நம்ம கொடுக்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்குற அளவுக்கு பணம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது பதினஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்கறதுக்கு பணம் இருக்கும் அப்படின்னா அத்தனை பணம் வந்ததுன்னா எவ்வளவு பெரிய பணம் பார்த்துக்குங்க அப்படிங்கிறதுக்காக சொன்ன விஷயம்தான் அது. சும்மா இதை திருப்பி திருப்பி இதை பேசுறதுல அர்த்தமே இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், நன்றி சார். இவ்வளோ நேரம் என் கூட உட்காந்து எல்லா கேள்விகளுக்கும் பொறுமையா நீங்க பதில் சொன்னீங்க. நாளைக்கும் இதே மாதிரி நிகழ்ச்சியில கலந்துக்க எங்களோட கலந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம்.